தென்னாசியாவில் உருவாகும் புதிய ராஜதந்திர பரிமாணம் தென்னாசிய பிராந்தியத்தை மட்டுமல்லாது உலகளாவிய கவனத்தையும் ஈர்த்துள்ள முக்கியமான ஒரு முன்னேற்றம் சமீபத்தில் சர்வதேச அரங்கில் வெளிப்பட்டுள்ளது. இந்தியாவுக்கு எதிரான T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டியை புறக்கணிக்க தீர்மானித்திருந்த பாகிஸ்தான் தற்போது தனது நிலைப்பாட்டை மாற்றி அந்த போட்டியில் பங்கேற்க ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த மாற்றத்தின் பின்னணியில் இலங்கை ஜனாதிபதி Anura Kumara Dissanayake அவர்களின் ராஜதந்திர தலையீடு முக்கிய பங்காற்றியுள்ளதாக பாகிஸ்தான் அரசின் அதிகாரப்பூர்வ தகவல்கள் சுட்டிக்காட்டுகின்றன. பாகிஸ்தான் பிரதமர் முகமது Shehbaz Sharif அவர்கள் இலங்கை கடினமான நேரங்களில் உறுதியான நட்பு நாடாக இருந்தமைக்காக நன்றியை தெரிவித்ததுடன் ஜனாதிபதியுடன் நிகழ்ந்த நீண்ட தொலைபேசி உரையாடலின் பின்னரே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக தெரிவித்துள்ளார். இந்தியா மற்றும் பாகிஸ்தான் ஆகிய இரு நாடுகளும் நீண்டகால அரசியல் மற்றும் இராணுவ பதற்றங்களை கொண்ட அண்டைய நாடுகளாகும். அண்மைய காலத்தில் ஏற்பட்ட பதற்ற சூழ்நிலைகளின் காரணமாக இரு அணிகளுக்குமிடையேயான கிரிக்கெட் போட்டி கேள்விக்குறியாகி இருந்தது. விளையாட்டு அரசியல் எல்லைகளை தாண்டி நாடுகளுக்கிடையேயான உரையாடல்களை உருவாக்கும் திறன் கொண்டது. போட்டியை நடாத்தும் நாடாக இலங்கை மேற்கொண்ட இந்த தலையீடு பிராந்திய சமாதானத்தை வலுப்படுத்தும் முயற்சியாக காணப்படுகிறது. இலங்கை பாதுகாப்பு அதிகாரிகளின் மற்றும் பாகிஸ்தான் பாதுகாப்பு தலைவர்களிடையேயான கலந்துரையாடல்களும் பின்னர் ஜனாதிபதி மற்றும் பாகிஸ்தான் பிரதமருக்கிடையேயான நேரடி தொடர்பும் இந்த ஒப்பந்தத்தை உருவாக்க வழிவகுத்தன. இந்த சம்பவம் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் முன்னிறுத்தும் அணிசேரா வெளிநாட்டு கொள்கையின் நடைமுறை வெளிப்பாடாகவும் பார்க்கப்படுகிறது. எந்த பக்கத்தையும் சாராது சமநிலை மற்றும் பரஸ்பர மரியாதையை அடிப்படையாக கொண்ட ராஜதந்திர அணுகுமுறை இலங்கையை நம்பகமான நடுநிலை பாலமாக நிலைநிறுத்தியுள்ளது. அதேவேளை கடுமையான அரசியல் அழுத்தங்களை தவிர்த்து உரையாடல், நம்பிக்கை மற்றும் கலாசார உறவுகளை முன்னிறுத்தும் மென்மையான அதிகாரத்தை கையாளல் இங்கு தெளிவாக பிரதிபலிக்கிறது. கடந்த கால பேரிடர் சூழ்நிலைகளில் இந்தியா தனது வான்வெளியை பாகிஸ்தான் உதவி விமானங்களுக்கு திறந்தது போன்ற சம்பவங்கள் பிராந்திய ஒத்துழைப்பின் சாத்தியங்களை வெளிப்படுத்துகின்றன. இலங்கை வானில் இந்திய மற்றும் பாகிஸ்தான் ஹெலிகாப்டர்கள் இணைந்து பறந்த தருணங்கள் மனிதநேய ஒற்றுமையின் அடையாளமாக நினைவு கூறப்படுகின்றன. இன்றைய உலகில் சர்வதேச உறவுகள் புதிய பரிமாணத்தை நோக்கி நகர்கின்றன. மறைமுக நோக்கங்கள் இன்றி சமநிலையுடன் கட்டியெழுப்பப்படும் நட்புறவுகள் மட்டுமே நீடித்த அமைதியை உறுதி செய்யும். உண்மையான தலைமைத்துவம் என்பது வார்த்தைகளால் அல்ல, செயல்முறை சாதனைகளால் நிரூபிக்கப்படுவது என்பதையும் இந்த முன்னேற்றம் வெளிப்படுத்துகிறது. இவ்வாறு தென் ஆசிய அரசியல் மற்றும் சர்வதேச உறவுகளின் வரலாற்றில் புதிய அத்தியாயம் ஒன்றை குறிக்கும் முக்கியமான தருணமாக இச்சம்பவம் பார்க்கப்படுகிறது.